மங்கம்மாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட துவக்க விழாவில் பள்ளி வளாகத்தில் அச்சுறுத்தும் வகையில் உள்ள மின் கம்பத்தினை மாற்ற நடவடிக்கை எடுக்குமாறு பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி ஒன்றியம் அகசிப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட மங்கம்மாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் துறை வாரியாக பொதுமக்களிடம் இருந்து மனுக்கள் பெற்று கணினியில் பதிவேற்றம் செய்யும் முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சரயு அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத், சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த முகாமில் அனைத்து துறை வாரியாக பொதுமக்களிடம் இருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீதான நடவடிக்கை எடுத்திடும் வகையில் உடனடியாக கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டது. அப்போது மங்கம்மாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். ஆனால் இப்பள்ளி வளாகத்தில் உயர்மின் அழுத்தம் கொண்ட மின் கம்பத்தினால் மாணவ மாணவிகளுக்கு பெரும் அச்சுறுத்தலாகவே உள்ளது. இந்த மின் கம்பத்தினை மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்து வந்தனர். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. மேலும் இன்று நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் மக்களிடம் இருந்து மனுக்கள் பெறும் முகாமில் மாணவ மாணவிகளுக்கு இடையூறாக உள்ள உயர்மின் கம்பத்தினை மாற்ற நடவடிக்கை எடுக்க கோரி பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் சரவணன் மின் வாரிய அலுவலர்களும் வழங்கினார். அப்போது மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திருமதி மணிமேகலை நாரதராஜன், வருவாய் கோட்டாட்சியர் பாபு, ஒன்றிய செயலாளர்கள் கோவிந்தன், தனசேகரன், பள்ளியின் தலைமை ஆசிரியர் நரசிம்மன் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.